நடிகர் ரோபோ சங்கர் 1976ஆம் ஆண்டு மார்ச் 23 அன்று சென்னையில் பிறந்தவர். தன்னுடைய சிறு வயது முதலே நடிப்பின் மீது அதிக ஆர்வம் கொண்டவராக இருந்திருக்கிறார். தனது கலையுலக வாழ்க்கையை விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிரபலமான காமெடி ஷோவான கலக்கப் போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் தொடங்கினார். அந்த நிகழ்ச்சியில் அவர் செய்த நகைச்சுவை நடிப்புகள் அவருக்கு நல்ல பெயரை பெற்று தந்ததோடு அவருடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு பெரும் வாய்ப்பாக அமைந்தது. கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியின் வெற்றிக்கு பிறகு அதே தொலைக்காட்சியில் அது இது எது மற்றும் காமெடி ராஜா கலக்கல் ராணி போன்ற பல்வேறு நகைச்சுவை நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று தனது திறமையை வெளிப்படுத்தினார். விஜய் டிவியில் கிடைத்த புகழின் காரணமாக ரோபோ சங்கருக்கு திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்புகள் வந்து குவிந்தன. ரோபோ சங்கர் மாரி திரைப்படத்தில் ஒரு சிறிய துணை வேடத்தில் அறிமுகமானார். அதன் பின்னர் பல திரைப்படங்களில் பல வேடங்களில் நடித்து காட்டியதோடு அவருடைய தனித்துவமான உடல் மொழி மற்றும் நகைச்சுவையான வசனங்கள் மக்களிடையே பிரபலப்படுத்தின. ரோபோ என்ற பெயர் ஆரம்ப காலத்தில் ரோபோ சங்கர் உள்ளூர் மேடை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனது உடல் முழுவதையும் ரோபோ போல அசைத்து மெட்டாலிக் நிற பெயிண்ட் பூசிக்கொண்டு நடனமாடி காட்டினார். இந்த பாணியில் அவர் செய்த நடனத்தால் அவருக்கு ரோபோ சங்கர் என்ற புனைப்பெயர் உருவானது. ஒரு மிமிக்ரி கலைஞராக தனது தனித்திறமையை வெளிப்படுத்திய விஜய் தொலைக்காட்சியின் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி ரோபோ சங்கருக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. அந்த நிகழ்ச்சிகளில் அவர் செய்த தத்ரூபமான மிமிக்ரிகள், குறிப்பாக நடிகர் விஜயகாந்த் மற்றும் சிவாஜி கணேசன் போன்றோரின் நடிப்பை அச்சு அசலாக பிரதிபலித்தது ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. நடிகர் ரோபோ சங்கர் ரௌத்ரம் திரைப்படத்தில் நடித்து பின்னர் அவரது காட்சிகள் நீக்கப்பட்டதால் அவருடைய சினிமா வாழ்க்கையானது பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. ஆனால் ரோபோ சங்கர் அதை பொருட்படுத்தாமல் தனது தனித்துவமான திறமையை வெளிப்படுத்தி அடுத்தடுத்த திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு 2013இல் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா திரைப்படத்தில் அவர் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு நகைச்சுவை நடிகராக அங்கீகாரம் பெற்றார். நடிகர் ரோபோ சங்கர் அம்பி என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்திருந்தார். அத்திரைப்படம் இந்த வருடம் வெளியானது. அவரது முதல் கதாநாயகன் படமான இது கடைசி படமாகவும் அமைந்துவிட்டது. நடிகர் ரோபோ சங்கர் திரைப்படங்களில் மட்டுமின்றி தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலும் மிகவும் தீவிரமாகவே ஈடுபட்டு வந்திருந்தார். சன் டிவியில் ஒளிபரப்பான டாப் குக் டுப்பு குக் 2 என்ற சமையல் ரியாலிட்டி நிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொண்டு மக்களை மகிழ்வித்திருந்தார்.
நடிகர் ரோபோ சங்கர் ஒரு திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது மயங்கி விழுந்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கல்லீரல் மற்றும் சிறுநீரக பாதிப்பின் காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி செப்டம்பர் 18, 2025 அன்று காலமானார். நண்பர்களே, நாம் வாழும் வாழ்க்கையானது ஒரு முறைதான். ஒவ்வொரு நொடியையும் முழுமையாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நேற்று என்பது கனவு, நாளை என்பது கற்பனை, இன்று என்பதே பரிசு. நண்பர்களே, வாழ்க்கை என்பது ஒரு மெழுகுவர்த்தி போன்றது. அதன் வெளிச்சம் இருக்கும் போதே அதை அனுபவித்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. ஆகவே கிடைக்கும் ஒவ்வொரு நொடியையும் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நண்பர்களே, வாழ்க்கையை ஒரு கொண்டாட்டமாக மாற்றுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தொடக்கம். நண்பர்களே, சந்தோஷம் என்பது பயணம், அது இலக்கு அல்ல. சந்தோஷத்தை தேடாதீர்கள், அது உங்களை தேடி வரும். நண்பர்களே, வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் ரசியுங்கள். ஏனென்றால் மீண்டும் அந்த தருணம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. வாழ வேண்டிய தருணத்தை விட்டுவிட்டு வயோதிகத்தில் அதை நினைத்து வருத்தப்படுவதால் யாருக்குத்தான் லாபம்? ஒரு சிலர் தனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கொண்டே நிகழ்காலத்தை கழித்து கொண்டிருப்பார்கள். அப்படி காலத்தை கழிப்பதால் நிகழ்காலமும் பயனற்றதாகிவிடுமே அல்லவா? ஒவ்வொரு நாளும் இறந்து பிறக்கிறோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்வில் ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் காலப்போக்கில் அது மறைந்துவிடும். ஆகவே நண்பர்களே, ஒவ்வொரு நொடியையும் முழுமையாக வாழ்ந்து விடுங்கள். இந்த வாழ்க்கையானது நிலையற்றது என்பதை புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருந்து விடுங்கள். நடிகர் ரோபோ சங்கர் மண்ணில் விதைக்கப்பட்டாலும் மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கள்ளம் கபடமற்ற சிரிப்பால் பலரையும் கவர்ந்திழுத்தவர். இப்பொழுது அவருடைய பிரிவால் அனைவரையும் கலங்க வைத்துக் கொண்டிருக்கிறார். காலத்தின் கொடுமையால் மறைந்த நகைச்சுவை நாயகன் ரோபோ சங்கரின் ஆத்மா சாந்தி அடையட்டும். அவருடைய நினைவுகள் என்றென்றும் மக்கள் மனதில் நிலைத்திருக்கும். நடிகர் ரோபோ சங்கரின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.